அவனே தரேங்கிறாங்க, ஏன் பண்ற?
இவர் வாங்கி தருவாரா சரக்கு? நான் கொண்டு எச்ச குடியா எங்களை பார்த்தா?
இப்போ குடிச்சது
ஏய் பா இசா வந்துட்டேன் வந்தாலு.
சும்மா சொல்றேன், சும்மா வாங்கி கொடுக்க.
ஏய் இருறேன் போ. ஏய் நீ போ ஊருக்குள்ள.
ஏன் பண்ற?
நீ இல்லை, நீ எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டா உன்னை செய்யிட்டா நான் நாளைக்கு உன்னை செய்யிட்டா பாரு.
முதல்ல அந்த சிக்கனை சாப்பிட்றா, சாப்பிட்றா.
ஏய் சாப்பிடுறா.
சிக்கனடா இது, செருப்புடா.
3 கிலோ சாமா தூக்கி போட்டான்னு வச்சுக்கோ, பாலம் பாலமா பிறந்துடும் உனக்கு, பாத்துக்கோ.
இரியா, வாங்கி கொடுக்குறேன் வராதா?
என்ன
ரெண்டு குவார்டர் நான் தானே வாங்கி வந்தேன். இன்னும் அது
இந்த பாரு வீடியோ எடுத்துட்டேன். இங்க பாரு நீ குச்சது பூரா.
வீடியோ முதல்ல
இந்த பாரு,
வீடியோ டெலிட் பண்ணதெல்லாம் தப்பு. இதெல்லாம்
குடியா.
இந்த பாரு நான் சொல்றேன் கேளு. அந்த வீடியோ வந்து பாரு, அந்த வீடியோ எனக்கு அனுப்பு.
இதை டெலிட் பண்ணு.
நான் உங்க ஊர்ல இருக்கிற அவங்க ஊர்
அமுச்சுட்டேன், உனக்கு அமுச்சுட்டேன்.
இதை டெலிட் பண்ணி
தலைவர்
அவனுக்கு அமுச்சுட்டேன்யா.
அதை அந்த வீடியோ டெலிட் பண்ணு.
எதுக்கு டெலீட் பண்ணோம்? சரக்கு வாங்கி ஒரு கட்டி வாங்கி கொடுத்துட்டு போய் டெலீட் பண்றோம்.
முடிஞ்சுயா தனியா போயிட்டு நீ இவ்வளோ அடிச்சுட்டேன் தெரியுமா தெரியாதா உனக்கு?
ரெண்டு குவார்டர் வாங்கி கொடுத்தனா இல்லையா?
அது பத்தாது, அது இந்த மாதிரியா?
பத்துலையே.
ஏன்டா இப்படி எக்கச்சக்கமா போறீங்க?
டேய், என்னடா பேச்சு பேசுற நீங்க?
ஏய்யா
ஏ நாங்களாம் ஆஃப் அடிச்சுட்டு மேலே மேற்கொண்டு வீட்டுக்கு போறப்ப கட்டிங் போற கேசியா சால்ட்டை கட்டிங் வாங்கி கொடுத்துட்டு போற. அதுவும் பிசுகோத்து வீரன் சரக்கு வாங்கி கொடுக்குற மட்டம்மா.
அதெல்லாம் ஒரு சரக்கு வாங்கி தரேன். அதெல்லாம் என்ன அமௌண்ட்டு?
நாங்கெல்லாம் மார்பிஎஸ் ஆளுங்கய்யா நாங்கெல்லாம்.
அதெல்லாம் எவ்வளோ அமௌண்ட்டு?
இருக்கிறதுல தான் ஏன் வாங்கி வந்து கொடுக்க முடியும்?
ஒரு 200 வருமா?
230 ரூபாயா?
மாப்பிள்ள நீ செட்டா நீ என்ன பண்ணு, இந்த வீடியோ எனக்கு அனுப்பு. அந்த ஆளு பேர்
இந்தா நான் வாங்கி கொடுக்க சொன்னீங்க, வாங்கி கொடுத்தேண்ணா.
வாங்கி கொடு. இப்போ இன்னொரு ஆஃப் வாங்கி கொடுத்துட்டு நீ போயினே வேறு ஆஃப் வாங்கி கொடுத்துட்டு போ, இல்லைன்னா ஊர் தலைவருக்கு அமுச்சு விட்ருவேன்.
வாங்கி கொடுக்குறேன், வாங்கி கொடுக்குறேன். டெலிட் பண்ணு.
உன் சொந்தக்காரங்க ஊருக்கு எல்லாருக்குமே அனுப்புவேன் வீடியோ.
என்னென்ன பண்ணேங்கிற பூரா வீடியோல படம் எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
நீ டெலிட் பண்ணு, வாங்கி கொடுக்குறேன்.
டெலீட்லாம் கிடையாது, நீ வாங்கி வந்து கொடுத்துட்டு டெலீட் பண்ணிக்கோ.
என்ன சரக்கு வாங்கியிருக்க நீ?
ஓ, இந்த சரக்குக்கே வந்து 200 230 ரூபா கொடுத்து வாங்கியாரேன் நான்.
ஒன்று போதே இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி ஆகுது. ஏய் அவ்வளோ வேலையா?
ஆ
ஒன்றுமே ஏற மாட்டேங்குது இவனே.
போ போ பாயிண்ட் போ, நிற்காத போ.
வாங்கி டெலிட் பண்ணு.
மோசமானவன் நாங்கெல்லாம்.
வீடியோ டெலிட் பண்ணு.
இந்த மாதிரிலாம் வந்து ஆள் இல்லாத இடத்துல வந்து சரக்கு போடுறப்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா இங்கே தான் போட்டு தள்ளுவானுங்க. பேச்சுவார்த்தையிலேயே யார் போட்டு தள்ளுறது? கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க தான். அப்படியே கூட்டு வந்து நைஸாக சரக்கு வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோ, லாஸ்ட் கட்டிங் வேஸ்ட்டாக போயிடும்.
ரெண்டு குவார்ட்ரு வாங்கியாந்து கொடுத்தனா இல்லையா?
நீ வாங்கிட்டு போ, ஒரு ஆஃப் இல்லைன்னா ஒன்று பண்ணு, 1000 ரூபா கூடு, நீ போ கிளம்பு.
ஏ வாங்கிட்டு வாயா சொல்லிட்டு இருக்காப்ல.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
என்கிட்ட 1000 ரூபா இல்லை இல்லை.
ஆ சரி, சைனா எழுட்டு மச்சான், சேடுகடலில் வச்சு சூடிப்போம். சின்னது வேஸ்ட்டு வேலைக்கு ஆக மாட்டேன் நீ சொன்னா கேளு போ.
குடிக்கிறதுக்கெல்லாம் செயினை கட்ட முடியாது.
ஏய் எல்லாம் ஊர் பசங்களுக்கு தேடி மச்சான், ஏரியா பசங்களை கூப்பிடு, ஏரியா பசங்களை கூப்பிடு.
இங்கே பாரு, எனக்கு ஏன்
ஏ ஃபோட்டோ அமுச்சு விட்டேன் பாரியா, அது வாயா.
இரியா அது வீடியோ நான் வந்து அமுச்சிக்கிறேன். ஒரே நிமிஷம். ஏய்
நீ
யோ இரியா, நீ சரிப்பட
ஏய் கையடியா.
அதெல்லாம் போன்லாம் பண்ணாத, ஏன் சொல்கிறேன்.
யோ நான் சொல்கிறேன் கேளு, உனக்கு வாங்கிட்டு வந்துறியா? ஏன் ஏன் படுத்துற?
ஏய் மாப்பிள்ள, ஏய் மச்சான், மற்ற பசங்க எல்லாம் இங்கே வாங்கடா.
வாங்கிட்டு வர போயா. பசங்க சும்மா விட மாட்டாங்க, ஏரியாலாம் பயங்கரமா இருக்கும்.
டேய் ஒரு அல்லக்கை சிக்கிருக்குடா இங்க.
யோ நான் சொல்கிறேன் கேளியா, வாங்கிட்டு போ.
இங்க வா, ஒரு அல்லக்கை சிக்கியிருக்கு, இங்க வா.
யோ எப்படி சொல்றது
எல்லாம் மச்சான் எல்லாமே கிளம்பி வாங்க.
அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான்.
பொருள் பொருள் எடுத்து வாங்க, பொருள் போ.
யோ வாங்கிட்டு வாயா போயா. பசங்க வந்தா பெரிய பிரச்சனையா, கையெல்லாம் விட முடியல, பசங்க பெரிய பிரச்சனையா இருக்கும்.
இந்தால போட்டுடலாம் இன்னைக்கு. ஏய் பசங்க வரானுங்க, சொன்னா கேளு. இங்க பார், இங்க பார்.
கையை ஒடியா
யோ பசங்க பெரிய பிரச்சனை, போய் வாங்கிட்டு வந்துறியா ஒழுங்கா?
சார், கையை ஒடியா.
கையை உடம்பு கால் உடம்பு போயா.
மாப்பிள்ள நீ விடு. என்ன சொன்னாங்க, வா வா.
என்ன சொன்ன உங்கள்கிட்ட?
எவ்வளோ நல்ல மனுஷன்.
நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
நான் உங்களை என்ன சொன்னேன்?
2 கோட்டை வாங்கியிருந்தேன்.
நான் இரு, ஒரே ஒரு கோட்டு தான் கேட்கணும்.
இது
நான் வாங்கி கொடுத்துட்டு போவேன், என்ன ஆகிட போகுது?
யோ
ஒரு கோட்டை வாங்கி கொடுத்துட்டேன். ரெண்டாவது கோட்டரை கேட்டேன், ரெண்டாவது கோட்டை வாங்கி கொடுத்தேன்.
சரி சார், இந்த பேர் நீ என் சல்ல குட்டி.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன்.
என்ன நான் உனக்கு உம்மா தரேன், உம்மா தரேன், போ
உம்மா உம்மா.
சரக்கு அடிச்சா இது ஒரு பழக்கமாக ஆகி போச்சு.
போ.
சரக்கு அடிச்சுட்டு பிறகு அது சொல்கிறதுக்கு சார்
நீ புஜ்ஜு இந்த பேர் நீ மச்சான் ஒரே கட்டிங் மாப்பிள்ள
சொல்கிறதுக்கு நான் வாங்கிறேன்
வாங்கி மாமா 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 ஐயோ மாமா மாமா
மாப்பிள்ள ஒரே கட்டிங் ப்ளீஸ்.
வாங்கிறேன். ஒரு
மாமா செல்ல கூட்டி வாங்க.
இது பாரு, நீ ஒரு கட்டிங் மட்டும் வீடியோ விடு, அதெல்லாம் நான் டெலிட் பண்ண சொல்கிறேன்.
அதை வீடியோ டெலிட் பண்ண சார், வீடியோ டெலிட் பண்ண சொல்லு.
என்கிட்ட தான் இருக்குது வீடியோ. நீ என்ன பண்ணுவ?
ஆ பண்ண.
என் ராஜா பிள்ளை இல்லை, நீ என் உயிர் இல்லை.
இருந்த காசுக்கு வாங்கியாந்தனா இல்லையா?
வா, ஒரு கட்டிங் தான்.
டேய், நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ.
உன் செல்ல குட்டி இல்லை, ஒரு 500 ரூபா கொடு.
எல்லாருமே சரக்கு அடித்தா இப்படி தான். கொஞ்சம் தான் கோறது ரெண்டு
ம்
யாரு மாமா குட்டிங்க?
கோட்டை.
நிமிஷம் எவ்வளோ டீசெண்டாக பேசிகிட்டு இருக்கேன் நான்.
ஆ வீடியோ எடுத்தல தப்பு இல்லாத வீடியோ எடுத்தா பாத்தியா
உன்னை நான் இதான் சொன்னேன்ல. ஆ ஏ எரியா
ஐயோ
பாத்தியா பாத்தியா
கைய அதான் ஓவரா ஏய் அதான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இரியா ஐயா, அவனை தரேங்கிறா, நீ ஏன் விடுற?
என்ன
அவனை தரேங்கிறாள.
போதை ஏறிட்டாலே
சா வச்சு போட்டுருவோம் உன்னை.
சரி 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 இல்லையா அவனை தரேங்கிறா.
ஏய் ஏய் கிளம்புடா, ஏய் கிளம்பு, அதான் வச்சுடு போயா.
ஏ என்ன அவனை தரேங்கிறாள, ஏன் இப்படி பண்ற?
இவர் வாங்கி தருவாரா சரக்கு? நான் கொண்டு எச்ச குடியா எங்களை பார்த்தா.
இப்போ குடிச்சது
இல்லை அவன் சும்மா சொல்றான், சும்மா சொல்றேன், சும்மா வாங்கி கொடுக்கா.
ஏய் போ, இசா வந்துட்டேன் வந்தாலு. ஏய் இருறேன் போ. ஏய் நீ போ ஊருக்குள்ள.
ஏன் கேட்கல?
நீ இல்லை, நீ எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டா உன்னை செய்யிட்டா நான் நாளைக்கு உன்னை செய்யிட்டா பாரு.
முதல்ல அந்த சிக்கனை சாப்பிட்றா, சாப்பிட்றா.
சிக்கனடா இது, செருப்புடா.
3 கிலோ சாமா தூக்கி போட்டான்னு வச்சுக்கோ, பாலம் பாலமா பிறந்துடும் உனக்கு, பாத்துக்கோ.
இரியா வாங்கி கொடுக்கா, நீ வராயா?
என்ன ஏன் முறைகிற?
சரி நான் உடனே வாங்கிட்டு வந்துடுறேன், உடனே வாங்கிட்டு வரேன்.
நீ தான் பண்ணுவேன், நான் பண்ண மாட்டேனா?
என்ன என்ன நீ பண்ண மாட்டேன்னா
நான்
சும்மா
நான் உன் கூட்டுவாயா?
இல்லையா?
ஏய் நீ கூட்டுவாயா?
ஒருத்தன் உனக்கு
நான் பார்க்குறியா?
நீ கூட்டுவா, கூப்பிடு கூப்பிடு.
நான் கூப்பிட்டா பாப்பமா.
ஏய்
என்ன பாப்பம்மா?
ஓ கம்முனு
போதில் பேசுறான் அவன்.
ஏய் அந்த ஆள் போ சொல்லு, அந்த ஆள் போ சொல்லு, அந்த ஆள் பார்த்தாலும் கடுப்பா போ.
ஏய்
சின்ன பையன் உன்னை சபையில சமமா உட்கார வச்சா என்கிட்ட முதல்ல எந்திரா நீங்க.
ஓ சரக்கு தரல, கிளம்பு.
சரி அமௌண்ட் 40,000 கூட அமௌண்ட் ஏய் இல்லையா நீ ஒருத்தன் சரக்கு அடிச்சு என்ன பண்ண இவனுக்கு தெரியாது.
ஏய் ஏய் கிளம்பு கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு, போ போ போ.
ஏன் அவனை பம்ப்ஸ் விட்டுட்ட?
காலை பாரு, நாளைக்கு வந்து நீ பாரு மாலை போடுறேன் பாரு உனக்கு.
பசங்களை கூட்டின்னு வர ஏரியா,
ஏ போயா, உன் பிள்ளைங்களை ஸ்கூல்ல இருந்து கூட்டணும் முதல்ல.
பசங்களை கூட்டின்னு வர ஏரியா.
ஆ
அதான் சொல்லிட்டு போறான். ஸ்கூல்ல பசங்களை கூட்டி வர போயிருக்கான். போயிட்டு பேசுறீங்க
மச்சான் இரு, அத்தான் வேணா சிக்குவான், அவனா வருவான் பார்த்துக்கலாம்.
வண்ணதும் விட்டுட்ட. நீ பாட எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகுற?
டென்ஷனா
ஆ
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
அப்படிதான் கழட்டி விடணும் அந்த ஆளை, இல்லைன்னா ஜிபே பண்ண சொல்லுவான் காசை.
என்ன அவன்? ஏ அவன் வாங்கி தரான், வாங்கி தர மாதிரி ஒத்துக்கிட்டான் அவன்.
குடிக்கிற வரைக்கும் குடிக்கணும், குடிக்கிற வரைக்கும் குடிக்கணும். கடைசியில் நான் வந்து ஒரு சண்டை போட்டு அமுச்சு விட்டுறணும். அதுதான் வர முறை, அதுதான் தமிழ் கலாச்சாரம்.
ஐயோ இன்னொரு கோட்டர் வாங்கி தான் விட்டுருக்கலாம் ஐயா.
சரியா? அமைதியா இரு. அடுத்தவன் வருவான், இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
சாப்பாடு கூட விட்டுட்டப்போ.
அங்கே போகலாம், ஒயின் ஷாப் பண்ணிட்ட போகலாம். அவன் ஒருத்தன் வருவான்.
நீ ஓட்டுறியா வண்டி ஓட்டுறியா? என்னால் ஓட்ட முடியாது.
ஏய் சரக்கு போட்டு வண்டி விட்டா போலீஸ் பிடிக்குங்க, ஹெல்மெட்டு போட்டால் தப்பிச்சிக்கலாம்.
அப்புறம் என்ன பண்ணுறது? அப்படியே ஹெல்மெட் போட்டு போயிடலாம்.
ஆமாம், ஹெல்மெட்டு போட்டால் நம்ம குடிக்கிறதுலன்னு அர்த்தம்.
அப்படியா?
ஆமாம், வண்டி சாவி கொடு. வாப்பில
ஏய் ஸ்டாண்ட் எடுக்கல பாரு.
ஏறு ஏறு.
ஈரு. ஏய் இன்னொரு ஜன சிக்குவானா?
சிக்குவான் வா.